அவர் கேரவன்லேருந்து வருவார். அவர் போய் இறங்கி அந்த டேரக்டர் போய் அசிஸ்டன்ட் டேரக்டர் போய் கேரவனில் வந்து அந்த கேரவனுக்கு ஒரு பையன் வேறு இருப்பான், ஒரு இருபது வயசுக்குள்ள. அவன் வந்து சல்லவாரி பையனாக இருப்பான். அவனுக்கு யாரோட மரியாதையும் தெரியாது. அவன் இருக்கிறதுலே போனோன்னா என்ன அப்படின்வான். சார் ஷார்ட் ரெடி, ஆ சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் ஏறி ஷார்ட் ரெடி சார் அப்படின்னா, ஆ ஷார்ட் ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக இறங்கி டக்கு டக்குன்னு வருவார். அந்த மழையும் இருக்காது வெயிலும் இருக்காது, ஆனால் கொடை பிடிப்பாங்க. ஹீரோவோட ஜாஸ்தியாக ஹீரோயின் கொடை பிடிப்பாங்க. ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்கு கொடை பிடிக்கிறாங்க, எதுக்கு எந்திரிச்சு வராமல் இருக்காங்க, எதுக்கு நடக்கிறாங்க, எதுக்கு நடக்கலை, எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. அவங்க ஆண்டு அப்படியே கொடை பிடிச்சிட்டே வருவாங்க. சார் மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் கொடை பிடிக்கிறது பார்க்க முடியுமா? சினிமாவில் கோடம்பாக்கத்தில் பார்க்க முடியும். மழை போ பேஞ்சால் கொடை பிடிக்கலாம். நல்ல வெயில் அடிக்குதுங்க, என்னால் வெயில் தாங்க முடியலன்னா கொடை பிடிக்கலாம். நல்ல ஒரு அது இன்னைக்கு எப்படி கிளைமேட் இருக்குது, இப்போ அழகாக இருக்குல்ல, அந்த மாதிரி கிளைமேட்டில் கூட அவங்க வாட்டு கொடை பிடிச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. இதாவது பரவாயில்ல. நைட்டு ஒரு எட்டு மணி ஷூட்டிங்லாம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. ஹீரோயின்லாம் எந்திரிச்சு போனாங்கன்னா கூடவே சரக்குன்னு கொடையை ஒருத்தன் விரிப்பான். மேடம் மேடம் மேடம்னு அப்படியே வருவான். அவன் வந்து அப்படியே அந்த ஹீரோயின் வந்து அப்படியே அப்படியே பவுஸாக நடந்து வருவாங்க. இந்த பவுஸெல்லாம் எப்படின்னா ஒரு நாலு வருஷம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு, அம்மா என்னம்மா கறி குழம்பு வைக்கலையா இன்னைக்கு? ஏ கறி அரை கிலோ வாங்குறதுனா என்ன விலை இருக்குது, நானூறுரூவாங்கிறா, நீ வேறு கறி குழம்புங்கிற, மார்க்கெட்டும் இல்லை ஒன்றும் இல்லை. அன்றைக்கெல்லாம் யூனிட் சாப்பாடு சாப்பிட்டு நல்லா இருந்தோம். கிடச்சி வஞ்சரம் மீனாக கொடுத்தாங்க, எறாவாக கொடுத்தாங்க. இன்றைக்கி என்னத்தை சாப்பிட்றது? சரி ஒரு அரை கிலோ எடையம்மா இன்னைக்கு அப்படின்வாங்க அந்த ஹீரோயின். சரி எடுக்கிறேன், என்ன பண்ணுறது, நீ கறி கறிங்கிற, உனக்கு யாராவது கூப்பிடவும் மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அரை கிலோ கறி எடுத்து உனக்கு நாலு துண்டு எனக்கு நாலு துண்டுன்னு பிரித்து சாப்பிடுவாங்க. ஆனால்